வணக்கம், இது கொற்றம் வலையொலி, நான் ஆரா சிவா. இன்விசிபிள் லீடர்ஷிப் அப்படின்னு மனநல மருத்துவர் ஷாலினி அவர்கள் வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த இன்விசிபிள் லீடர்ஷிப்பை பற்றி என்ன பார்வையில் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலக மக்கள் வந்துட்டு விசிபிள் லீடர்ஸை வந்து பெரிதாக கண்டு கொள்ள மாட்டாங்க, கொண்டாட மாட்டாங்க. இன்விசிபிள் லீடர்ஸ் வந்து எப்போ வருவார், எப்படி வருவார், இந்த ரஜினிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் எப்போ வருவார், எப்படி வருவார், ஆனால் அவர் இருக்கிறாரு, ஆனால் வருவார், அப்படியெல்லாம் மக்கள் வந்து அவருக்காகத்தான் ஏங்குவாங்க அப்படின்ற அடிப்படையில் அந்த பதிவை பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா, உயிர்மொழின்னு ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பான புத்தகம், எல்லாரும் வாங்கி படிக்கணும். அந்த புத்தகத்தை படிச்சுட்டு ரொம்ப சிலாகிச்சு, ஐயோ இவங்க இவ்வளோ அறிவாற்றலோடு எழுதியிருக்கிறாங்களே அப்படின்னு அவங்களுடைய பேச்சுகள் இதெல்லாம் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணேன். பார்த்தா கடைசியில் எங்கே போய் நின்றாங்கன்னா திராவிட திடலில் போய் நின்ட்டாங்க. சரி, அது அவங்களுடைய கருத்து, நம்ம அவங்க கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கலாம், பேசலாம், அது ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் திடீர்னு யூட்டன் போட்டு விஜய் அவர்களுடைய அரசியலுக்காக இந்த இன்விசிபிள் லீடர்ஷிப்பை பற்றி பேசுகிறாங்க. விஜய் அவர்கள் இன்விசிபிள் ஆகியிருக்காங்களாம். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்விசிபிளாக இருக்கிறாரா டிசப்பியர் ஆகிட்டாராங்கிறதே தெரியாமல் விஜய் அவர்கள் சொல்லாததையெல்லாம் விஜய் அவர்களுக்காக பேசுகிற ஒரு கூட்டத்தில் இவங்களும் ஒருத்தரோ அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சுன்னு வைங்களேன். இப்போது இன்விசிபிள் லீடர்ஸ்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் போர்க்களத்தில் நின்னவங்களா இருப்பாங்க. குறிப்பாக இப்போ நம்ம தலைவர், தேசிய தலைவராக இருக்கட்டும், சேகுவேராவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான போராளிகள்லாம் வந்துட்டு இன்விசிபிளாக இருந்து இயங்குவாங்க. அது அந்த போர்க்களங்களுக்கு தான் அது வந்து அந்த டேர்ம், அந்த வார்த்தை சரியாக இருக்கும். ஆனால் அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லீடருங்கிறவர் விசிபிளாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா 24x7 வந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆளும் அதிகாரத்தினால இல்லை சமூகத்தினால, சமூகத்துக்குள்ளே இருக்கிற முரண்கள்னால சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது 24 மணி நேரமும் விசிபிளாக இருக்கிற ஒரு லீடர் தான் சரியான லீடர், ஒரு தலைவர். ஆனால் இப்போ விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா இன்விசிபிளாக இல்லை, அவர் ஆக்சுவலாக டிசப்பியர் ஆகிட்டாரு. அதாவது இன்விசிபிள்னா மறைந்து இருப்பது, டிஸப்பியர் ஆகிறதுங்கிறது தொலைஞ்சு போகிறது. இப்போ அரசியலில் விஜய் அவர்கள் வந்து இன்விசிபிளாக இருக்கிறாரா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல், அது எந்த கட்சிக்கும் நடக்கக்கூடாதது, அது அவருக்கு நடந்துருச்சு. பல நெருக்கடிகளுக்குள்ளாயிட்டாரு. அவர் துணிஞ்சு எதிர்த்திருக்கணுங்கிறது தான் நம்ம கருத்து. ஆனால் அவர் எதிர்க்க முடியல, அவருடைய பலம் அவ்வளோதான். அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, 2 மணி நேரத்தில் சென்னைக்கு போயிட்டாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வைங்களேன். இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த 30 நாளாக தொலைஞ்சு போயிட்டார் அரசியல்ல இருந்து. ஏன் அப்படின்னா இந்த 30 நாட்களாக தமிழ்நாட்டில் வேற அரசியல் பிரச்சனையே நடக்கலையா அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் டன் நெல் மூட்டைகள் வந்து மழையில நனைஞ்சு முளைச்சிருச்சு. அது சரியான பாதுகாப்பு இல்லாமல் இந்த அரசு கோட்டை விட்டுருச்சு. அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இன்விசிபிள் லீடர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தங்களுடைய கட்சி முதன்மை பொறுப்பாளர்களை விட்டு போராட வச்சிருப்பாங்க. மாநிலம் தழுவி அதிகாரத்தில் இருக்கிற கட்சி இப்படிப்பட்ட தவறு பண்ணுது, மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படி இல்லையா குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கையாவது விட்டுருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனா விஜய் அவர்கள் இதை செய்யவே இல்லை. ஏன்னா அவர் டிசப்பியர் ஆயிட்டார், பொலிட்டிக்கல்ல இருந்து டிசப்பியர் ஆயிட்டார். எந்த ஒரு சமூக சிக்கலுக்கும் அவர் குரல் கொடுக்கல, பேசல. அப்போ அப்படிப்பட்ட தலைவர் வந்து இப்படி இன்விசிபிள் லீடர் ஆவாரு? இங்கதான் நம்மளுக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது அவங்களுடைய உரிமை. ஆனா விஜய் செய்யாததை செய்யறது போல சொல்லி பொதுமக்களை ஏமாத்துறது. விஜய் அவர்கள் வந்து அரசியல்ல மிகப்பெரிய சாணக்கிய இருந்துட்டு போட்டோம், அவர் சாணக்கியரா இருந்துட்டு போட்டோம். ஆனா அதை வந்து மக்கள் பார்க்கணும் இல்லையா? ஆளுங்கட்சியை வந்து விஜய் அவர்கள் எவ்வளவு தூரம் எதிர்க்கிறாரு, அந்த அதிகாரத்தை எவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றாரு, அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாருங்கிற அடிப்படையில தான் அந்த லீடர் குவாலிட்டி வந்து வெளியில தெரியும், மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்கன்னு வைங்களேன். ஆனா இங்க அது எதுவுமே இல்லை. விஜய் அவர்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய கூட்டம் இருக்குதா அப்படின்னா ரசிகர் கூட்டம் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து திரைத்துறையில உச்ச நட்சத்திரமா இருந்தவர், அதனால அந்த கூட்டம் அவருக்கு இருக்குது. ஆனால் அந்த கூட்டமே தமிழ்நாட்டை நாடாளுவதற்கு விஜய் அவர்களை அரியணையில ஏத்திரும் அப்படின்னா அது இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து விஜயையும் ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாத்துற ஒரு வேலையை செய்யறாங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல ஐயா பெருந்தலைவர் காமராஜர் இருந்தாங்க, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்தாங்க. ஆனால் விடுதலைக்கு பின்பான அரசியல் இவங்கெல்லாம் இருந்தாங்க, சாதிச்சாங்க. அவங்கெல்லாம் இன்விசிபிள் லீடர்ஸா இல்லை விசிபிள் லீடர்ஸா?
இப்போ நம்ம கக்கன் இருந்தார் காவல்துறை மந்திரியா, அவர் இன்விசிபிள் லீடரா இல்லை விசிபிள் லீடரா? அவங்கெல்லாம் பண்ணாத சாதனையை எப்படி இன்விசிபிள் லீடர்ஸ் பண்ணிடுவாங்க? இப்போ தமிழ்நாட்டு அரசியல் Visible Leader தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து வெளியில வந்து குரல் கொடுக்கணும், அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கணும், அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும், அந்த பிரச்சனை சரி செய்கிற அளவுக்கு போராடணும், அதை தன் தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவங்க தான் Visible Leaders. அப்போது தமிழ்நாட்டுக்கு தேவை இன்விசிபிள் லீடர் கிடையாது, Visible Leader தான் தேவை. விஜய் அவர்களை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹீரோ பின்புலம் திரைப்படத்துல நேரம் வர்றாருன்னா அரசியலையும் ஹீரோவாக்கணும்னு முயற்சி பண்ணி இது போன்ற வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் கூட தமிழ்நாட்டை காக்க வந்த ரட்சகன்னு தப்னைல் வச்சு அவர் ஒரு வீடியோ போட்டார். இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கறது? ரட்சகன் ஏன் அவர் பழைய வீட்டுக்குள்ளே கிடக்குறாரு? பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்காத ரட்சகன் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஏன் ரட்சிக்கிறாரு? இப்படி கேள்வியெல்லாம் வருது. அவங்க மேலே இருக்கிற நம்பகத்தன்மை அடிபடுது. யாரு இந்த மாதிரி பேசுகிறவங்க? தொடக்கத்தில் இப்படியெல்லாம் பேசலை, விஜயோட அரசியல் வருகைக்காக இப்படி பேசுகிறாங்க. இது இப்போ விஜய் அவர்கள் இன்விசிபிள் லீடராக இருந்து தமிழ்நாட்டில் நடக்கிற சிக்கல்களுக்கெல்லாம் தங்களோட முதன்மை பொறுப்பாளர்களை அனுப்பிச்சி வச்சு போராடுங்க, மக்கள்கிடத்துல எடுத்து செல்லுங்க, மக்களுக்கு புரிய வைங்க, ஆளும் அதிகாரம் இந்த வேலையெல்லாம் பார்க்குது, எல்லாம் போராட சொல்லியிருந்தாருன்னா அந்த இன்விசிபிள் லீடர்ஷிப்புக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஆனால் அவர் போய் டிசாபியர் ஆகி உட்காந்துட்டதுனால அவர் கட்சி பொதுதளத்தில் மக்கள் மத்தியில் இயங்கவே இல்லை. மாறா வலைதளங்களில், யூடியூப்ஸில் இதில் தான் உட்காந்து அவங்க பொழுதை போக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில் Visible Leader யார் தமிழ்நாட்டில் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னா எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக ரியாக்ட் பண்ணுற ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. அவங்க தான் Visible Leaders வைங்களேன். ஏன் அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை நடந்துச்சு. அங்கே போய் தன்னுடைய ஆதரவை அவங்களுக்கு தெரிவித்து அரசை எதிர்த்து தன்னுடைய நிலைப்பாட்டை நிரூபிச்சுட்டு வந்தார். அதே போல் தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய அந்த கடுமையான போராட்டம், அந்த போராட்டத்துக்கு அண்ணன் அவர்கள் போய் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு. இவர் Visible Leader. இப்போ பிரச்சனை நடக்கிற இடத்துக்கும் போறாரு, தன்னுடைய நிலைப்பாட்டையும் சொல்றாரு, அரசையும் எதிர்த்து பேசி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறாரு. அப்போ தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவை இன்விசிபிள் லீடர்ஷிப் என்று சொல்லப்படுகிற டிசாபியர் லீடர்ஷிப்பாக இருக்கிற விஜய் அவர்களா அல்லது Visible லீடராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி.